ஆரம்பிக்கலாங்களா?
ஏங்க அப்புறம் லூஸ் மாதிரி பேசுறீங்க.
ஐயோ, இந்த நாயை அடிச்சாலும் அதே மாடுலேஷன்ல பேசுறான் பாத்தியா?
திருமாவளவனை எதிர்ப்பதற்கு மூர்த்தி அவர்களை முன்னிறுத்துகிறதா பாமக?
இருந்தாலும் உங்க ரெண்டு பேருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த அண்ணன் மேல இருக்க பாசத்துல அப்பாவிகளை யாரையும் கொன்னு விடாதீங்கப்பா.
வந்துட்டோம்ல. இப்போ குழந்தை அரசன் கூட இருந்தார், அதுல பேசினார். ஜெகன்மூர்த்தி பேசினார், ஆர்படாத ஜெகன்மூர்த்தி பேசினார்.
முதல்ல அண்ணன் காலைல விழுந்து நன்றி சொல்லுங்க.
என்னடா காலை வாடுற மாதிரி
கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க.
நீங்கெல்லாம் சேர்ந்து மேடையில் மட்டும் பேசுனீங்க, என்ன வெளியே வந்து புடுங்கினீங்க அப்படின்னு ஒரு மாசம் 2 மாசம் பொறுத்து கேளுங்க.
அவன் நம்ம கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கலாம்னு பாத்துடலாம்.
யாருக்கும் எல்லா சமூகங்களும் ஒன்றிணைந்து தான் இங்க உதவி. பெரியார் தான் சொல்றாரு, இங்க இருக்க ஜாதி ஒழிப்பு இயக்கங்கள் பெரியார் தான் சொல்றாரு, எல்லா சமூகங்களும் ஒற்றுமையா இருக்கணும், ஜாதி ஒழிப்பு தான் சொல்லியிருக்காங்க.
வேற யாருமே சொல்லியா?
எங்களுடைய 20 வருஷ சர்வீஸ்ல எங்கேயுமே இவ்வளவு கவலைப்பட்டது இல்ல.
நானா காசு இல்ல உனக்கெல்லாம் கெர்லிங் பண்ணி ஜிப்பா.
பெரியார் எல்லாமே சொல்லிருக்காங்க.
தமிழரசன் சொன்னார்னு சொல்லுங்க. இந்த பெரியார் சொன்னாரு, வெங்காயம் சொல்லிச்சு, இதெல்லாம் வேற எங்கன்னா வைங்க.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
அந்த மாதிரிலாம் அந்த மனுஷன் சொல்லவே இல்லை. பெரியார் புடிங்க ஒரே ஒரு ஆணி, ஒரு ஆணி சொல்லுங்க.
வேலு, நான் சொல்றது ஒரு
போட்டுங்க சார். எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 ஃபோன் வந்துருக்கேன் சார், நம்புவீங்களா? எடுத்த உடனே ஒத்தாங்க மாதா இப்படி இப்படி.
ஆமா அம்மா எங்கம்மா போற?
யார் திட்டுறான்? ஐடி விங்கு, அந்த ஐடி விங்கு, இந்த ஐடி விங்கு.
அப்ப இங்க சனாதனம் பேசுறதுலாம் பொய்ன்றீங்களா?
பித்தலாட்டம். பொய்யின்னா கூட பரவாயில்ல.
இல்லப்பா, விசிகாவோட இது இருக்கு, ஆட்சியர் பங்குன்றதான அவங்களும் முன்வைக்கிறாங்க.
அவங்க சார், அவங்க பேச்செல்லாம் வந்து சீரியஸாக எடுத்துக்காதீங்க சார்.
காலை உடைச்சு நீ திருந்தலையா?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. உன்னை என்னதான்டா பண்றது?
சமீப காலங்கள்ல பாமகவோட மேடைகள்ல உங்களை ரொம்ப அதிகமா பார்க்க முடியுது.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து நீங்க ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னீங்க. அதாவது தலித்துகளோட ஆதரவோடு பாமக ஆட்சி அமைத்தால் தலித் ஒருவரை முதல்வராக்குவோம் அப்படின்னு அன்புமணி சொல்லியிருக்காருன்னு சொல்லியிருந்தீங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
திரு மூர்த்தி அவர்கள் ஒரு முதல்வர் கனவோடு பாமக மேடையில் ஏறி இருக்காரா?
நீங்க மூர்த்தின்னு ஏன் ஒரு ஆளை சொல்றீங்க? ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் அப்படி பாருங்களேன்.
இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணுமையா?
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம்.
சொல்லுங்கய்யா.
இந்த நாட்டை விட்டே ஓடி போய்.
7 மாநிலங்களில் பட்டியல் சமூகத்தவர் முதல்வராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழகத்தில் முதல்வர் ஆகலைன்னா அதுக்கு நீங்க சொல்ற பெரியார் பிம்பம் கூட காரணமாக இருக்கலாம்ல அப்படின்னு கூட நான் அதுக்கு ஒரு அலிகேஷன் வச்சிருக்கேன்.
ஐயோ, என்னால உன் கொச்சல் தாங்க முடியலையே. உன்னை மௌன.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.